அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் அன்பும் உண்டாவதாக. கத்தி குத்து தொழுகை முடிஞ்சு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கவங்க மத்தியில் ஒரு கத்தி குத்து நடந்திருக்கு. இது வந்து இங்கே நடக்கலைங்க. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான செய்தி. இதை சொன்ன உடனே நம்ம தவறாகவும் இதை நினைக்க வேணாம். ஓ, இது இவன் செஞ்சிருப்பானோ அவன் செஞ்சிருப்பானோ அப்படின்னு நம்ம நினைக்க தேவையில்லை. இது சமூகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய என்னது ஒரு விபரீதமான பசங்களுடைய முடிவுனால இந்த சம்பவம் நடந்திருக்கு. இது துருக்கியில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், தொழுகையை முடிச்சுட்டு காலை தொழுகையை முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆர்த்தோக்கோ அப்படின்னு சொல்கிற ஒரு பையன் என்ன பண்ணுறான்னா, ஹோட்டலுக்குள்ளே பூந்து தொழுகை யாரெல்லாம் தொழுகை முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்களோ அங்கே போய் 5 பேரை குத்துறான். இதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கிறாரு. குத்துறதுக்கு முன்னாடி அந்த வீடியோ லைவ்ல போடுறான். எப்படி நியூசிலாந்தில் வந்து கிறிஸ்டஸ் பகுதியில் எப்படி நடந்துச்சோ அது மாதிரி வீடியோ போடுறான் அந்த பையன். அது மட்டும் இல்லாமல் கவச ஆடைகள் போட்டுக்கிறான், கோடாரியை வச்சுக்கிறான். ஆனால் கத்தியை மட்டும்தான் குத்துறான். லாஸ்ட்டில் காவல்துறை அதிகாரி வந்து அவனை கைது பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி என்னப்பா ஏன்ப்பா இப்படிலாம் செய்யலன்னு கேட்டால், வீடியோ கேமை பார்த்து அந்த மோகத்தினால் இப்படி செஞ்சுருக்கான் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமான சொல்லக்கூடாது, அதிர்ச்சி ஊற்ற ஒரு தகவல் இன்னைக்கு வந்திருக்கு. இதனால சமூகத்துக்கு எவ்வளோ பெரிய பாதிப்புன்னு பாருங்க. அதை தொடர்ந்து நம்ம இந்தியாவில் சென்னையில் நம்ம வசிக்கக்கூடிய பகுதியில் ஒரு பூக்காரம்மா, பூ விற்கிறவங்க, அவனுடைய பையன் வந்து அடம் பிடிக்கிறான், எனக்கு ஐஃபோன் தான் வேணும், இல்லாட்டி நான் சாப்பிட மாட்டேன், நான் செத்து போயிடுவேன் அப்படின்லாம் அடம் பிடிக்கிறான். லாஸ்ட் அந்த அம்மா மனசு கஷ்டப்பட்டு புள்ள அப்படியே சாப்பிடாம கிடக்குறான்னு சொல்லி கோயிலுக்கு வெளியில் பூ விற்கிற அம்மா அந்த தான் சேர்த்து வச்சிருந்த காசையெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்து மகனுக்கு ஐஃபோனை வாங்கி கொடுக்குறாங்க. அதை ஒட்டி விமர்சனங்கள் வருது பாருங்க. அது நம்ம ஏற்கத்தக்க விமர்சனங்க. ஒருத்தர் போட்டிருக்காரு என்ன கமெண்ட்னா, அதை வாங்கி கொடுத்தது போல் செருப்புல அடிச்சிருக்கலாம். இன்னொருத்தவங்க கமெண்ட் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி வாங்கி கொடுக்கறது சமூகத்தில் பெரிய ஒரு சீரழிவை ஏற்படுத்தும், இவன் பெரிய சுயநலவாதியாக வருவான் அப்படிங்கிறத தகவலாக சொல்லியிருக்கிறாங்க. அதான் நம்மளும் பார்க்க முடியுது. இந்த மாதிரி பசங்களுக்கு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி நடக்கிறது, அவங்க சுயநலவாதியாக வர்றாங்க. இதனால அவங்க ஏற்றுக்கொள்ள முடியல. இது வேணான்னு சொல்கிறப்ப ஏற்றுக்கொள்ள முடியலை. அதுக்காக விபரீதமான முடிவுகளை எடுக்கிறாங்க. திருவொற்றியூர் நடந்த சம்பவம், ஒழுங்கா படின்னு அம்மா சொன்னோன்னு அம்மாவையும் தன்னுடைய கூட பிறந்தவங்களையும் கொல்லக்கூடிய இந்த நிகழ்வுகள், இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னால், இது போல போதை, எப்படி சாராயம் எப்படி போதையா இருக்குதோ அது மாதிரி இது ஒரு போதையா இருக்குது. இது ஒரு புறம் நடந்துகிட்டு இருக்க இந்த சமயத்துல சிறுவர்களுடைய நிலைமை இன்னும் இன்னொரு பக்கம் பார்க்குறப்ப ஆட்சித்தலைவர் சரியில்லாத காரணத்தினால சிறுவர்களுடைய நிலைமை இன்னும் மோசமா இருக்கு. ஆந்திராவில் பெத்தராஹடா அப்படின்னு சொல்ற ஒரு பகுதியில இதே மாதிரி ஒரு சின்ன குழந்தைக்கும் அம்மாவுக்கும் மத்தியில் ஒரு பிரச்சனை. அந்த குழந்தையோட பேர் துர்கா, அம்மாவுடைய பேர் கங்காமணி, 35 வயசு, ஆறாம் வகுப்பு தான் அந்த குழந்தை படிக்குது. அப்படின்னா என்ன, ஒரு 10 வயசு இருக்குமா, ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்கும். அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னு சொன்னால், அம்மா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு கோச்சிட்டு போயிருச்சு. அம்மா என்ன பண்ணுறாங்க, தூக்கு மாட்டிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் தூக்கு மாட்டிக்கூடாது, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. அப்படி தூக்கு மாட்டிக்கிறதா இருந்தால் உலகத்தில் பாதி பேர் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதா உண்மையான நிகழ்வு. அந்த தாய்க்கு புரியலை. சரி ஓகே, அதை பற்றி நம்ம பேச வேணாம். அப்படி அம்மா இறந்து போனவுடனே அந்த குழந்தை, துர்கா குழந்தை என்ன பண்ணுதுன்னா, அம்மாவை தூக்கிட்டு வந்து வெளியில் வச்சு அந்த சடலத்தை காட்டி, அடக்கம் செய்யறதுக்கு பணம் இல்லை, வசூல் பண்ணுங்க, கொடுங்க கொடுங்கன்னு கேட்குறாங்க. பார்த்துட்டு ஆசிரியர்கள், அப்புறம் காவல்துறை அதிகாரிகள், எல்லா காவல்துறை அதிகாரிகளும் கெட்டவங்க கிடையாதுங்க, காவல்துறை அதிகாரிகள், அப்புறம் அரசியல் கட்சியெல்லாம் பணம் கொடுத்து அடக்கம் செஞ்சிருக்கக்கூடிய இந்த நிகழ்வை ஒரு புறம் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பாருங்க, நம்ம சென்னையில நுங்கம்பாக்கத்துல சுகேல்னு ஒரு பையன். நீங்க ஒன்று சொன்ன உடனே முஸ்லீம்கள இது இந்து மத சகோதரன் மட்டும் நீ சொல்றியா, நீ முஸ்லீம்லாம் சொல்ல மாட்டியா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. இஸ்லாத்தை பொறுத்த மட்டும் அதெல்லாம் கிடையாது. தவறு யார் செஞ்சாலும் தவறு அப்படின்னு தான் இஸ்லாம் சொல்லுது. ஏன்னா ஒரு கூட்டத்தார் மீது கொண்டுள்ள வெறுப்பு உங்களை நீதம் செய்யாமல் இருக்க தூண்ட வேணாம். ஒரு கூட்டத்தார் நீ வெறுப்பே கொண்டிருந்தாலும் சரி, வெறுப்பு கொள்ளக்கூடாது, அப்படியே வெறுப்பே கொண்டிருந்தாலும் நீங்க நீதம் செய்யாமல் இருக்க தூண்டக்கூடாது, நீ நீதத்தை நிலைநாட்டு அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. எங்களுக்கு யாரு மேலும் எந்த விதமான வெறுப்பும் கிடையாது இஸ்லாமியர்களுக்கு. அப்படி இருக்க பட்சத்தில் இஸ்லாமியர்கள் தவறு செஞ்சால் அதை நான் மூடி மறைக்கக்கூடியவர்களாக இருப்பீங்கன்னு கேட்டீங்கன்னா, இருப்பீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் நான் அப்படி இருக்க மாட்டேன் இறைவனுடைய அருளால். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சுகேல்ங்கிற பையன் பெரிய ஒரு செல்வ குடும்பத்தை தேர்ந்த மாதிரி தெரியுது, ஒரு பிரபலமான காலேஜ். ஆனால் பழக்க வழக்கம் எப்படி இருக்குன்னு சொன்னால், இதோட மது பழக்கத்தோட இந்த பப் டான்ஸா நைட்டில் போய் ஒரு நுங்கம்பாக்கத்தில் ஒரு இடத்துல ரொம்ப சாராயத்தை குடிச்சிட்டு ஆடி ரொம்ப ஆட்டம் போட்ட காரணமாக மாரடைப்பு வந்து இறந்து போயிருக்கு. சின்ன வயசு. இப்படி பாருங்க, இந்த நடந்த சம்பவங்கள்லாம் பாருங்க. ஒரு முறை என்ன பார்த்தீங்கன்னா, பெங்களூர்ல பைக் ரேஸ் ஓட்டியிருக்காங்க பசங்க. ரொம்ப அதிவேகமாக பண்ணா மக்களை கொந்தளிச்சு போய் அவன் பைக்கை புடுங்கி அப்படியே பாலத்துலேருந்து தூக்கி போட்டிருக்கிறாங்க. இப்படி சிறுவர்களுடைய நிலைமை இப்படி இந்தியாவில் இருக்குது. அப்போ இதற்காக என்ன செயல் திட்டம் இருக்குது நம்மகிட்ட, என்ன மக்கள் நெறிமுறைப்படுத்த போறோம், இதாங்க முக்கியமானது. இவ்வளோ தவணை சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, எதுக்காக இதெல்லாம் சொல்லிட்டு கிடக்குறீங்க சும்மா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு என்ன வரலாம். காரணம் என்னன்னா, இப்படி இந்த எதிர்கால சமூகம் வந்து சீர்கெட்டுக்கிட்டு இருக்குது. இவங்களை நம்ம சரியான முறை கொண்டு வரதுக்கு நம்மகிட்ட என்னங்க தீர்வு இருக்கு, என்னங்க திட்டம் இருக்கு அப்படின்னு கேட்கறதுக்கு தான். என்ன நம்ம மானியம் கொடுக்கறதால கூட சரியா போயிருமா? அப்புறம் மக்களுக்கு அந்த கல்வியை, ஒழுக்கத்தை, நெறிமுறையை அழகா போதிக்கணும். அதுதான் முக்கியத்துவம் இருக்குது. அம்மாவுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்காம ஐபோன் கேட்கறான். அம்மா கிட்ட சண்டை போடுற சின்ன காரணத்துக்குனாக அம்மா இறந்து போறாங்க. கேமை பார்த்துட்டு 5 பேர்த்த குத்தி கொள்றான் ஒருத்தன். இப்படி பெற்றோர் கட்டுப்படாம சாராயத்தை குடிச்சிட்டு ஒருத்தன் இறந்து போறான் ஒரு பக்கம். பைக் ரேஸ் போய் அவன் பைக்கை தூக்கி கீழே போடுறாங்க. இப்படியெல்லாம் நிகழ்வு நடக்கிற இந்த இடத்துல நம்ம புரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளை வந்து யாருங்க அரசாங்கம்லாம் மானியம் வேணா கொடுப்பாங்க 1000 ரூபா, அதே சரியா வருதா வரலையாங்கிற ரெண்டாவது விஷயம். ஆனா மக்களை நெறிமுறைப்படுத்துற அந்த விஷயத்துக்கு யார் கொடுப்பா, யார்கிட்ட இருக்கு, எங்க இருக்கு, நம்ம எங்க இருந்து எடுத்துக்க போறோம், அதுதாங்க முக்கியமான கேள்வி. என் குழந்தை நல்லா வரணும் எல்லா பெற்றோர்களும் ஆசைப்படுறோம், நல்லா வளர்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுறோம், நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். அந்த நல்ல விஷயங்கள் எங்க இருக்கு, எதுல இருக்கு, எதுல இருந்து நம்ம எடுத்துக்க போறோம்? அந்த நல்ல விஷயம் நம்ம வெளிப்படையா சொல்றோங்க, சும்மா இதில் மூடி மறைவெல்லாம் கிடையாது. நீங்க குரானை பாருங்க, நபிகளாருடைய பொன்மொழிகளை கேளுங்க.
அது நல்ல விஷயம் இருக்குதா இல்லையான்னு பாருங்க, படிச்சு பார்த்து சொல்லுங்க நீங்க. ஏன்னா நபிகள் நாயகம் சொன்னாங்க, குழந்தைகளை நல்ல முறையில் பேணுதலாக 5 பேர் சொர்க்கவாசின்னு சொல்லும்போது நபிகள் நாயகம் சொன்னாங்க, இந்த பேணுதலான குழந்தைகளை வளர்க்கக்கூடிய பேணுதலான பெற்றோர்கள் என்று சொன்னாங்க. அப்ப அரசாங்கம்லாம் இதை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காது, பார்க்கணும். ஆனால் பார்க்கறது கிடையாது. அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம குழந்தைகளை பேணுதலாக வளர்க்க வேண்டிய பொறுப்பு நம்ம கையில் இருக்குது. அதே மாதிரி அந்த குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டிய இடத்துலையும் நம்ம இருக்கிறோம் அப்படியே நம்ம புரிந்து கொள்ளணும். இதுக்கான தீர்வு, குழந்தை நல்ல முறையில் வளர்க்கணுமா, வெளிப்படையாக சொல்கிறேங்க, குரான்லையும் நபி மொழியில் இருக்கு. டவுட்டாக இருந்தால் எடுத்து பார்த்துக்கங்க அப்படிங்கிறத செய்தியாக சொல்லிக்கொள்கிறோம். இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்வதற்காக Marupakkam என்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க, அதிகமான நபருக்கு ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.